Javelin anti tank guided missile இந்த அமெரிக்க தயாரிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எப்படி சொல்றது, ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவோட டி நைன்டி பீரங்கிகளாக இருக்கட்டும், இல்லை சோவியத் காலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்களையும் ஒரு அடி இல்லை பல அடிகள் பின்னோக்கி போக வச்ச ஆயுதம். ஒரு ஆயிரக்கணக்கான பீரங்கிகளை இது வரைக்கும் இதை வச்சு அழிச்சிருக்கிறதா உக்ரைன் ஒரு பெரிய கிளைம் வச்சிருக்காங்க. ஆனால் அப்படி சொல்லக்கூடிய இந்த Javelin A T G M anti tank guided மிசைல்ன்றது இப்போ நேட்டோவில் முக்கியமான ஒரு அங்கமாக இருக்க யூகேவை விட ரஷ்யாவோட கைகளில் இருக்குன்னு ரஷ்யாவோட ஊடகங்கள் இப்போ ஒரு பெரிய கிளைமை வச்சிருக்காங்க. இதுக்கு மேஜரான காரணங்களா உக்ரைன் இதை சரியா பயன்படுத்தாதுன்னு சொல்லப்பட்டாலும் இதுக்கு பின்னாடி பல காரணங்கள் நேட்டோ நாடுகளால் மறைக்கப்படக்கூடிய சில காரணங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham D B Trendings. இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். நேற்று வீடியோ போடாததுக்கு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, எல்லார்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். அதுக்கான காரணங்கள் என்ன, சில பர்சனல் ரீசன்ஸ் தான், அதை நான் கடைசியாக சொல்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சாரி கேட்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால நான் கேட்டேன். ஸோ கண்டென்ட்குள்ளே போயிடலாம். ரஷ்யா உக்ரைன் போரில் இந்த ஜாவ்லின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவோட பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள்ன்றது ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் ரஷ்ய படைகள் கீவை நெருங்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே. அந்த சமயத்தில் அர்பன் வார்ஃபேர்னு சொல்லக்கூடிய நகர்ப்புறங்களுக்கு நடுவில் நடக்கக்கூடிய ஒரு யுத்த முறை இந்த அர்பன் வார்ஃபேர்னு சொல்றது. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இந்த ஜாவ்லின் ஏடிஜிஎம்ன்றது ரஷ்ய பீரங்கிகளை சூறையாடுச்சு. நான் சொன்ன வார்த்தைகள் சரி, நீங்க கேட்டதும் சரி, நேரடியாக ரஷ்யாவோட பீரங்கிகளை ஒரே நாளில் நூற்றுக்கணக்கான பீரங்கிகள் அழிக்கப்பட்ட கதையெல்லாம் இருக்கு. அவ்வளவு மோசமான விளைவுகளை ரஷ்ய படைகளுக்கு உக்ரைன் வீரர்கள் இதை வச்சு கொடுத்தாங்க. இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரணும், வந்து இருக்கணும். ரஷ்யாவோட டி நைன்டி பீரங்கிகள் இதனால அதிகமாக அழிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றேன். ஆனால் இந்த டி நைன்டியில் ஷோரான்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரொடெக்ஷன் சிஸ்டமானது இருக்குல்ல, ஏன்னா ஜாவ்லின்றது லேசர் இன்புட்டை வச்சு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மெக்கானிசம். அந்த மாதிரி லேசர் இன்புட்டோ இல்லை இன்ஃப்ராரெட் சீக்கரோ டார்கெட் பண்ணுறப்போ இந்த டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கு, இந்த ரஷ்ய பீரங்கிகளில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் சிஸ்டம் அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கான ப்ராசஸில் ஈடுபடணும்ல, அது ஏன் இந்த இடத்துல ஃபெயில் ஆகியிருக்குன்னு. இந்த ரஷ்யாவோட ப்ரொடக்ஷன் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டேங்குக்கான ஒரு தனித்துவமான அமைப்பாக இருக்கும், முன்னாடி ரெண்டு கண்ணு மாதிரி. இதை அந்த ஜாவ்லின் எப்படி ஓவர் கம் பண்ணுன்னா, ஃபர்ஸ்ட் அந்த ப்ரொடக்ஷன் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுனா, லேசர் மூலயமா இந்த பீரங்கியானது டார்கெட்டாக கொடுக்கப்படுது. லேசர் மூலியம் இந்த பீரங்கி குறிவைக்கப்படுதுன்னா அந்த ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் அலர்ட் பண்ணப்படும். அப்படி அலர்ட் பண்ணுறப்போ இதுக்கு எதிரான கவுண்டர் மெஷர்ஸ், அதாவது ஒரு ப்ராஜெக்டில் வந்து இதுக்கு நேராக ஃபயர் பண்ணி அது கவுண்டர் மெஷர்ஸில் ஈடுபடுத்தி அந்த டேங்கை அது பாதுகாத்துக்கும். ஆனால் அந்த ஜாவ்லின் என்ன பண்ணுன்னா, ஆரம்பத்தில் இதை லேசர் டார்கெட்டிங் பண்ணாது. அதுக்கு பதிலாக ஐஆர்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ராரெட் மற்றும் ஆப்டிக்கல் இமேஜினிங் சிஸ்டம் மூலியமா நேரடியாக அந்த பீரங்கியோட பகடங்களை லைவாக இதுக்கு இன்புட்டாக கொடுக்கறதுனால இந்த மிசைல் ஃபயர் ஆனதுக்கப்புறமா ஃபயர் அண்ட் ஃபர்கட், அதாவது அதை லான்ச் பண்ணிட்டா அதுக்கப்புறம் அது டார்கெட்டை நோக்கி அதுவே போக ஆரம்பிச்சிடும். நேரடியாக இந்த பீரங்கியோட டாப் பகுதி இருக்கு பாருங்க, அந்த டரட்டுக்கு மேலே அது தலையில வந்து விழுகிற மாதிரி விழுகும். அப்படி விழுகிறப்ப என்ன ஆகும்னா, இதோட எந்த ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம்னாலையும் இந்த ஒரு பீரங்கியை காப்பாற்ற முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாவ்லின் ஏடிஜிஎம் பயன்படுத்துறது உக்ரைனுக்கு ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். ஏன்னா இது எல்லாமே சாஃப்ட் லான்ச் மெக்கானிசம் மூலியமாக தான் பண்ணப்படுது. அதனால கவுண்டர் மெஷர்ஸை பயன்படுத்தி அந்த பீரங்கினால இதை அழிக்க முடிஞ்சிட்டாலும் எந்த திசையிலிருந்து இந்த ஏவுகணைகள் வந்துச்சுன்றதை கண்டுபிடிச்சு பதில் தாக்குதல் அந்த பீரங்கி குழுவால் பண்ண முடியாது. இந்த சாஃப்ட் லான்ச் மெக்கானிசம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏவுகணை இவங்க தோலில் வச்சிருக்காங்கல்ல, அப்படி தோலில் வச்சிருக்கக்கூடிய ஏவுகணைகளை லான்ச் பண்ணுவாங்க. அப்படி லான்ச் பண்ணுறப்போ எடுத்ததும் அந்த ராக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த இன்ஜின் இல்லை அந்த மோட்டார் வந்து இக்னைட் ஆகாது. ஒரு பத்து மீட்டர் மேக்ஸிமம் நான் சொல்றது, அப்படி இல்லைன்னா ஒரு ஆறு மீட்டர் வரைக்கும் அப்வர்ட்ஸில் ப்ரொபல் பண்ணப்படும். அதாவது இங்கேருந்து தூக்கி எறியப்படும். விஎல்எஸ் மெத்தட்லாம் இந்த சப்மரைனில் லான்ச் பண்ணுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இது தூக்கி எறியப்பட்டதுக்கு அப்புறமா சில வினாடிகள் கழிச்சு தான் அதோட இன்ஜின்ன்றது இக்னைட் ஆகும். அப்போது இந்த கேப் இருக்குல்ல, அந்த பீரங்கி இவங்களை குறி வைக்கிறதுக்குள்ள இவங்க அந்த டனல்ஸை பயன்படுத்தியோ இவங்களுக்கான பதுங்குழிகளை பயன்படுத்தியோ வேறு திசைக்கு போயிடுவாங்க. அந்த பீரங்கிகளை எதிர்த்தாக்குதலையும் பண்ண முடியாது. ஸோ ஜாவ்லின்றது இந்த டி நைன்டி பீரங்கிகளுக்கு எதிராகவும் ரஷ்யாவோட மற்ற பீரங்கிகளுக்கு எதிராகவும் இந்த ஒரு முறையில தான் செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. இப்போ ரெண்டு விஷயம் சமீபத்தில் நடந்திருக்கு. ஜாப்ரோசிஷியா ரீஜனில் ஒரு பெரிய பங்கரை, உக்ரைன் வீரர்களால் பயன்படுத்தப்பட்டிருந்த ஒரு பங்கரை ரஷ்யா கைப்பற்றியிருக்காங்க. அதில் ஒரே நாளில் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான ஜாவ்லின் ஏடிஜிஎம்மோட சிஎல்யூவும் அதோட ஏவுகணைகளும் ரஷ்யாவால் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த செய்தியை பற்றின அஃபிஷியல் தகவல்கள் எதுவும் வெளியில் வரல. இப்போதைக்கு பார்த்தோன்னா உக்ரைனோட சில மீடியாஸும் இதை சொல்லியிருக்காங்க, ரஷ்யாவோட சில மீடியாஸும் சொல்லியிருக்காங்க. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இதை யாரும் இன்னும் ஒரு செய்தியாக சொல்லலை. இதை சிஎல்யூனா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாவ்லின்ல ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று அதோட மிசைல் லான்ச்சர், அதாவது அதை லான்ச் பண்ணக்கூடிய அந்த ஒரு குழாய் ஷோல்டரில் வச்சிருப்பாங்க பாருங்க. இன்னொன்று முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீன். இதில் தான் அவங்க டார்கெட் எல்லாத்தையும் கொடுத்து அந்த ஒரு ஏவுகணைக்கு தேவையான இன்புட்ஸை கொடுத்து அதை லான்ச் பண்ணுவாங்க. அதுதான் சிஎல்யூன்னு சொல்லக்கூடிய கமாண்ட் லான்ச் யூனிட். இப்போ இது இந்த அளவுக்கு நூற்றி அதான் நூற்றி எண்பது ஏவுகணைகள் வரைக்கும் அது சிஎல்யூவோடு சேர்த்து கைப்பற்றப்படுகிறதா சொல்லியிருக்காங்க. அது கூடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் எந்த அளவுக்கு அதிகமான ஜாவ்லின் லான்ச்சர்ஸும் ஜாவ்லின் ஏவுகணைகளும் ரஷ்யாவோட கைகளில் உக்ரைன் விட்டுட்டு போனது. அது மட்டும் இல்லாமல் இதை ரீயூசபிள் தான், அதாவது அதோட மிசைல் மட்டும்தான் சிங்கிள் யூஸ். ஒரு தடவை லான்ச் பண்ணிட்டோம்னா அதை திரும்ப எடுத்து யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இந்த சிஎல்யூன்னு சொல்லக்கூடிய கமாண்ட் லான்ச் யூனிட்ன்றது ரீயூசபிள். அது அழகாக உங்களோட பேசஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு திரும்பவும் அதை சீல் பண்ணி அதில் மிசைல்ஸ் வச்சு உங்களால் லான்ச் பண்ண முடியும். ஆனால் இது இப்போ வரைக்கும் சரிவர உக்ரைன் பயன்படுத்தலை. ஒரு தடவை லான்ச் பண்ணிட்டாங்கன்னா அந்த கமாண்ட் லான்ச் யூனிட்டை அங்கேயே ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இது வந்து நிறைய ஊடகங்களால் ஏன் டெலகிராஃபாலையும் ஒத்துக்கப்பட்ட ஒரு செய்தி. இந்த மாதிரி ரஷ்யா இவங்க கேப்சர் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்தனா ஒரு கெஸ் பண்ணுங்க, எவ்வளோ இது வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருக்கும், இல்லை எவ்வளவு ஆயுதங்கள் இந்த உக்ரைனோட இந்த ஜாவ்லின் ஆயுதங்கள்ன்றது ரஷ்யா கையில் போயிருக்குன்னு ஒரு ரெண்டு செகண்ட் கொடுக்குறேன், இல்லை ஒரு அஞ்சு செகண்ட் கூட கொடுக்குறேன், கெஸ் பண்ணி முடிங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய நம்பர்ஸ் அது கூட மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம்.
என்ன யோசிச்சு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன எல்லாம் நினச்சிருப்பீங்களா, ஒரு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம் இந்த அளவுக்குள்ளே தான் இருக்குன்னு. நாலாயிரத்தி எட்நூறுக்கும் அதிகமான இந்த கமாண்ட் லான்ச் யூனிட்ன்றது மட்டும் உக்ரைன் பயன்படுத்தி விட்டுட்டு போனதும் உக்ரைனோட அந்த பங்கர்ஸ்லேருந்து கைப்பற்றப்பட்டதும் இப்போ ரஷ்யாவோட கைகளில் இருக்குது. இது எவ்வளோ பெரிய ஒரு அமௌண்ட் தெரியுமா? அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் இது அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட், அவங்க என்னென்ன உதவிகள் கொடுத்துருக்காங்கன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட எண்டு வரைக்கும் பத்தாயிரம் ஜாவ்லின் ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ன்றது உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அமெரிக்காவோட சார்பில் இருந்து மட்டும். இதை விட அதிகமாக யூகே கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ யூகேவோட இப்போ ஸ்டாக்ல ஒன்பதாயிரம் இருக்கிறதா, அதாவது ஒன்பதாயிரம் ஏவுகணைகள் வரைக்கும் இருக்கிறதா ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸில் ஒரு தகவல் இருக்குது. ஸோ இப்போ ரஷ்யாவோட ஊடகங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உங்களை விட நாங்கள் அதிகமாக வச்சிருக்கோம்டா, நாட்டோவில் நீங்கள் ஒரு நாடு, நாட்டோவில் நீங்கள் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கீங்க, ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை விட என்கிட்ட அதிகமான இதே கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் இருக்குன்னு மார்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க யாரோட தப்புன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரே வரியில சிம்பிளாக முடிக்கலாம். உக்ரைன் இதை பயன்படுத்திய விதம் சரியில்லை. உக்ரைன் வந்து அவங்களோட பங்கர்ஸ்லேருந்து விட்டதெல்லாம் அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேணாம். ஆனால் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஏவுகணைகளோட எண்ணிக்கைகளை விட இந்த சிஎல்யூன்னு சொல்கிறல அந்த launch unit, command and launch unit, அதோட எண்ணிக்கைகள் அதிகமாக இருக்குது. இதை கண்டிப்பாக அத்தனையும் பங்கர்ஸ்லேருந்து எடுத்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு அதிகமாக அந்த பங்கர்ஸில் இருக்க போகிறதும் கிடையாது. காரணம், உக்ரைனோட வீரர்கள் ரொம்ப க்ளோஸ் ரேஞ்ச் பேட்டில் இப்போ ரஷ்யா கூட போரிடல. இது எல்லாம் உக்ரைன் வந்து யூஸ் பண்ணி போட்டுட்டு போனது தான். அந்த பகுதியில் ரஷ்யா திரும்ப கேப்சர் பண்ணுறப்ப தான் இது எல்லாமே அவங்களோட கைகளில் கிடச்சிருக்கு. ஸோ இது உக்ரைனோட ஒரு பெரிய தப்பு தான். இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இப்போ ஆல்ரெடி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிச்சிருச்சு, உக்ரைனை கூப்பிடாமலே பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த யுத்தம் நடக்கக்கூடிய இன்னும் ஒரு சில நாட்களில் அதிகமான நேட்டோவோட ஆயுதங்கள் ரஷ்யாவுக்கு கிடைக்கும். இது ரஷ்யாவுக்கு கிடைக்கிறது ரஷ்யாவுக்கான ஒரு நல்ல விஷயன்றதை விட ரஷ்யாவோட மற்ற நட்பு நாடுகள் அமெரிக்க எதிர்ப்பு நாடுகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம், குறிப்பாக ஈரானுக்கு. ஆல்ரெடி அமெரிக்காவோட சில மிச்சம் ஏ அவங்க விட்டுட்டு போன ஆயுதங்கள் உக்ரைனோட கைகள் உக்ரைனுக்கிட்ட போயிட்டு ரஷ்யா மூலயமா ஈரானுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த ப்ரொடக்ஷன் சிஸ்டம் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, இவங்களோட ஏவுகணைகள் எந்த மெக்கானிசம்ல குறி வைக்குதுன்றதை இன்னும் ரிவர்ஸ் இன்ஜினியரிங்ல அவங்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போதைக்கு பார்த்தோன்னா மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய one of the best reverse engineering நாடுன்னு பார்த்தோன்னா அது ஈரான் மட்டும்தான். ஸோ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அவங்க பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை அவங்க எப்படி பயன்படுத்தணுன்றதுல ரொம்பவே தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் இது. இல்லைனா யூரோப்பும் இவங்களை ஒரு நாள் கழட்டி விட்டுருவாங்க. ஸோ இந்த வீடியோவில் தான் இந்த வீடியோட எனக்கு வந்துடும். நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன்ல நேற்று வீடியோ போட முடியாது சாரின்னு சொல்லிட்டு. ஏன் ஒன்றும் இல்லை, எங்கள் வீடு வந்து கொஞ்சம் வீட்டு வேலை போயிட்டுருக்கு, ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். ஏன்னா இப்போ பெஞ்ச இப்போ பெஞ்ச ஃபெஞ்சல் சைக்கிளோட வீடுக்கு ஆல்மோஸ்ட் டேமேஜ் ஆகிடுச்சு கம்ப்ளீட்டாக. ஸோ அதுக்கான ரிப்பேரிங் ஒர்க்ஸ் எல்லாம் இப்போ போயிட்டுருக்கு. ஸ்டுடியோ வந்து ஒரு சின்ன செட்டப்பில் தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு டென் டேஸில் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஆனால் ஆளுங்க எப்படி வருவாங்க என்ன பண்ணுவாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த செட்டப் சீக்கிரம் மாற்றிட்டு நம்ம ரெகுலராக எப்பயும் பார்க்குற மாதிரி ரெண்டு வீடியோஸ் பார்ப்போம். அது வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன், கண்டிப்பாக கேப் விட மாட்டேன். நேற்று ரொம்ப ஒர்க் லோடு அதிகமாகிடுச்சு, அதனால தான் நேற்று வீடியோ கொடுக்க முடியல. இதுவும் அதோட ஒரு சின்ன தழும்பு மட்டும்தான், ஒரு வீர தழும்புன்னு வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரெகுலர் வீடியோஸை கொடுக்குறேன். ஒரு வாரத்துக்குள்ளே இது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நம்ம பேக் டு the form வந்துடலாம். ஸோ அது வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை, கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நம்புறேன். நேற்று வீடியோ போடாததுக்கு திரும்பவும் உங்கள் வீடு பிள்ளையா நினச்சி எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.